வணக்கம் உறவுகளே, சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, புனிதமான நாள். எல்லோரும் ஆலயத்துக்கு செல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவனை இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்று ஒரு குறள். அதாவது வள்ளுவர் பெருமானுடைய அதிகாரங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வழியிலே அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவாதவன். அதாவது வடிவாக சொல்கிறார், கேளுங்கள். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவாதவன். அதாவது பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடி செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். அப்ப அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடி செல்லாதவனாகவே இருப்பான் என்று வள்ளுவர் பெருமான் மிக அருமையாக ஒரு குறளையும் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அதை நாங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து இன்புறுவோம், மகிழ்வோம். விடயத்துக்கு வருவோம். வலம்புரி இன்றைக்கு தை 16ஆம் நாள். கிவுல் ஓயா திட்டம். இந்த கிவுல் ஓயா திட்டம் பற்றி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வவுனியா முல்லைத்தீவு மாவட்ட இனப்பெரம்பலை மாற்றியமைக்கும் முயற்சி என சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்ப்பு போராட்டத்தில் ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிவுல் ஓயா திட்டம் மூலம் வவுனியா முல்லைத்தீவு மாவட்ட இனப்பெரம்பலை மாற்றியமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே எதிர்வரும் 2ஆம் தேதி திங்கட்கிழமை கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இவர் தமிழரசு கட்சி என்றது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். தமிழரசு கட்சியின் தாயகம் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வன்னி பிரதேசத்தில் இந்த கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக வவுனியா மற்றும் முல்லைத்தீவில் வாழ்கின்ற மக்களின் இனப்பெரம்பலை மாற்றுகின்ற செயற்பாட்டினை முன்னெடுக்கும் நோக்குடனும் எங்களுடைய மக்களின் பொருளாதாரத்தை அளிக்கின்ற செயற்பாடாக இத்திட்டம் அமைய உள்ளது. அத்தோடு வனவள திணைக்களமே குறித்த பிரதேசத்தினுடைய பாரிய அளவான காட்டினை அழிப்பதற்கு உறுதுணையாக இருப்பதற்கும் நாம் எதிர்ப்பு தெரிவிப்பதோடு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளோம். அதன் அடிப்படையில் குறித்த ஆர்ப்பாட்டமானது 2ஆம் தேதி திங்கட்கிழமை நெடுங்கேணி பேருந்து நிலையத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட உள்ளது. எனவே எமது எதிர்காலத்தினை சிந்தித்த அனைத்து அரசியல்களும் பொது அமைப்புகள் பொதுமக்கள் அனைவரும் குறித்த எதிர்பார்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பங்கு உள்ளவர்கள் எல்லாரையும் பெரட்டா எல்லாரும் போங்கோ. கிவுல் ஓயா திட்டத்தை எதிர்த்து வருகிற திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெறப் போகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் அடுத்த மாதம் இலங்கைக்கு விஜயம். அடுத்ததெல்லாம் காசு காசு காசுக்காரர் எல்லாம் வராங்க இலங்கைக்கு. இப்போ சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் நேற்று சொல்லியிருந்தார் தானே வருவாண்டு, கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா அடுத்த மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். அவர் நாங்களும் உங்களுடன் இருக்கிறோம், உங்களுடன் கைகோத்திருப்போம் இன்றைக்கும் என்று காட்டுவதற்காகத்தான் அவர் வருகிறார் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆகையினால் விரட்டும். இலங்கைக்கு வழங்கப்பட உள்ள நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் வெற்றியை ஆராய்வதற்காக இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்ச்சியான ஆதரவை உறுதிப்படுத்துவதற்கும் அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ள உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் உங்களுடன் தொடர்ந்து இருப்போம், தொடர்ந்து உதவி செய்வோம் என்ற ஒரு வலுவூட்டலுக்காக வருகிறார். அடுத்தது, புதிய அரசியலமைப்பில் அனைத்து தரப்பையும் உள்ளடக்குவது அவசியம், ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை. கோரிக்கையோ இப்படியே காலங்காலமாக சொல்லி சொல்லி எங்கண்ட காலமும் முடியுதுன்னு. இலங்கைக்கான புதிய அரசியலமைப்பு ஒன்றை வடிவமைக்கும் செயற்பாட்டின் போது அனைவரையும் உள்ளடக்கிய வெளிப்படையான பங்கேற்பு செயல்முறை உறுதி செய்யப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யார் கோரிக்கை விட்டார்கள் பார்ப்போம். கோரிக்கை விட்டிருக்கிறோம். மற்றும் முறையாக வகுப்புகளை ஆரம்பிக்கும் தேசிய நிகழ்வு நேற்று நடைபெற்றது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கொழும்பு மாவட்டத்தின் அத்துருகிரிய குணசேகர வித்தியாலயத்தில் குறித்த தேசிய நிகழ்வு நடைபெற்றது. புதிய கல்வி வகுப்பறைகளையும் பிரதமர் உள்ளிட்டவர்களை பார்த்தார். அதை கட்டுமிஞ்சால யுத்தத்தால் வெளியேறியவர்கள் இடையூறின்றி திரும்பலாம். எங்கே திரும்புறதா? எங்கே திரும்புறது? அமைச்சர் ஆனந்த விஜயபால, நாட்டில் நிலவிய உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக முறையற்ற வகையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள், வெளிநாட்டுக்கு சென்றார்கள். சரி கதை. தாயகம் திரும்பும்போது எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு நேற்று கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் சட்டமாதிபரின் பரிந்துரைகள் கூறப்பட்டுள்ளன. சட்டமாதிபர் பரிந்துரைகளை அமைய உரிய சட்ட நடவடிக்கையை பின்பற்றி அவற்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தியுள்ள நிலையில் சட்டத்தில் உள்ள நிபந்தனைகள் திருத்தம் செய்ய மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். அப்போ எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் வாங்கோ, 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 வரவேற்கிறோம் உங்களை, நாங்கள் வரவேற்கிறோம். வெளிநாடுகளில் சென்றவர்கள் வர விரும்பினால் நீங்கள் எல்லோரும் வரலாம். யாழில் சிங்கள மக்களுக்கு வீட்டு திட்டம். நாவல் குழியிலையா இருக்கும் என்ன? தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம். யாழ்ப்பாணத்தில் சிங்கள மக்களுக்கு வீட்டு திட்டம் வழங்குகின்றமை தொடர்பில் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம். அப்பா உறுப்பினர் இளங்குமரன் தலைமையில் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படும் சிங்கள வீட்டு திட்டம் எத்தனை பேருக்கு கொடுக்க போகிறாங்களோ தெரியாது. கடவுளே, கணக்கைத்தான் செய்தி போட்டுக்கிறாங்க. சிங்கள வீட்டு திட்டம் ஒன்று பற்றியலை.
வீட்டு திட்டம் உறுப்பினர் இளங்குமரன் வழங்கிய விளக்கங்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சிங்கள வீட்டு திட்டத்துக்கு தற்போது யாழில் வழங்கப்படுவதாகவும் அதனை நினைத்தபடி விற்பனை செய்வதாகவும் தமிழ் மக்கள் பலர் வீடுகளின்றி இன்றும் அலைக்கழிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதில் வழங்கிய இளங்குமரன் காணி உறுதி பத்திரம் வழங்கிய பின்னர் அதனை விற்பனை செய்வதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது எனவும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கைக்குள் செல்வது சாத்தியம் அற்றது என்றும் சுட்டிக்காட்டினார். இதன்போது குறுக்கிட்ட கஜேந்திரகுமார், உங்கள் அரசாங்கத்தில் தமிழ் மக்களின் காணியை அபகரிக்க ஒரு வர்த்தமானியை வெளியிட்டீர்கள். அதில் 3 மாதங்களுக்குள் காணிகள் தொடர்பில் உறுதிப்படுத்தாவிடில் காணிகள் அரசுடைமையாக்கப்படும் என கூறியிருந்தீர்கள். இது குறிப்பாக வெளிநாட்டில் புலம்பெயர்ந்திருக்கும் காணி உரிமையாளர்களை 90% இலங்கை அரசின் அச்சுறுத்தலால் நாடு கடந்து சென்றவர்கள். அவ்வாறு இருக்கையில் போலியாக பல விடயங்களை கூறி சிங்கள குடியிருப்புக்குள் வருவதற்கு இந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் காணியை அபகரிக்கிறது. குறிப்பாக இங்கு காலங்காலமாக உள்ளவர்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுக்காது இருப்பது இவ்விதத்தில் நியாயம் மிக்கது. மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட காணிகள் வீட்டு திட்டங்களில் குடியிருப்பாளர்கள் இல்லாவிட்டால் அதனை பெற்று தமிழ் மக்களுக்கு வழங்குங்கள் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த அர்ச்சுனா, சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் 500க்கும் அதிகமான மக்கள் வீடுகளில் இன்றி இருக்கின்ற நிலையில் தற்போது 250 வீடுகள் சிங்கள மக்களுக்கு வழங்கப்படுகின்றமை ஏன் என்பதே எனது கேள்வி என தெரிவித்தார். விடை யார் சொல்வது? அரசாங்கம் சொல்ல வேண்டும், சொல்லட்டும். அப்பா, குப்பைக்கு மூட்டிய தீ வீட்டு அறையில் பரவியதால் பெண்ணொருவர் மரணம். ஐயோ, குப்பைக்கு மூட்டிய தீயானது அருகில் வீட்டில் அறைக்குள் பரவியதால் பெண்ணொருவர் மரணம். ஏன்டாப்பா? அரியாலை ஏவி வீதியில். ஐயையோ, இச்சம்பவம் இடம்பெற்ற இதில் அதே பகுதியைச் சேர்ந்த பரமசிவம் பரமேஸ்வரி. ஏனப்பா குப்பை மூட்டி? இது என்ன கதைச்சு? குப்பை மூட்டி என்ன வருதுடா பாலறிகிறா. வயோதிப மாது நடக்க முடியாத நிலையில் வீட்டில் உள்ள அறை ஒன்றில் படுக்கை இருந்துள்ள அடட வீட்டில் இருந்த மகள் கடந்த 17ஆம் தேதி பிற்பகல் அறைக்கு அருகாமையில் குப்பைக்கு தீயை வைத்துவிட்டு வயோதிப மாது இருந்த அறையை பூட்டிவிட்டு கடைக்கு சென்றுள்ளார். அச்சமயம் மூட்டிய தீ அருகில் இருந்த விறகில் பற்றி அறையின் ஜன்னலின் வழியாக அங்கிருந்த ஆடைகளில் பற்றி பழமையான வீட்டின் தீராந்தியில் பற்றியுள்ளது. இதனால் அங்கு படுக்கையில் இருந்த வயோதிப மாது கூக்குரலிடவே அருகில் இருந்த மற்ற மகள் கதவை இடித்து திறந்து தீ காயங்களுக்கு உண்டான வயோதிப மாதை போதனா வைத்தியசாலைக்கு அனுமதித்தார். இந்நிலையில் அவர் சிகிச்சை பெற ஐயோ பார்த்தீங்களே, நிலையமே பார்த்தீங்களோ, கதவை பூட்டி போட்டு போயிருக்கிறான். நல்ல விஷயமா. ஐயோ, பழைய நகர் பகுதியில் டிப்பர் மோதியதில் பெண் முதல் இந்த டிப்பர் வாகனங்களுக்கு ஒரு முடிவெடுக்கணும். என்ன நாங்கள் டிப்பர் வாகனத்துக்கு தனியாக தானே ஒரு ரோடு போட்டு கொடுக்கணும் போல. பழைய நகர் பகுதியில் டிப்பர் வாகனம் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணொருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். நேற்று வியாழக்கிழமை முற்பகல் 11:45 மணியளவில் பழைய நகரில் பச்சிலப்பள்ளி பிரதேசத்தில் சேலத்துக்கு முன்பாக இவ்விபத்து இடம்பெற்றது. இதில் பளை மாசார் சேதம்பற்று பகுதியைச் சேர்ந்த குமாரசாமி செல்வவாணி 63 என்பவரே உயிரிழந்தவர். யாழ்ப்பாணத்திலிருந்து பளை நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளை பளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த டிப்பர் வாகனம் மோதியது. டிப்பர் சாரதியை பளை போலீசார் கைது செய்ததுடன் மேலதிக என்னத்துக்கு இவங்க நேர் பக்கம் நேர் பக்கம் தான் போய் மோதுறாங்களே, என்னடா மோதுப்படுறாங்கன்னு ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு. தரம் ஒன்றுக்கான புதிய கல்வி சீர்திருத்தம் நேற்று முதல் அமலானது. நேற்று கால்கோள் விழா எல்லாம் நடந்தான் இல்லடம், அப்போ நேற்றே அமலாயிட்டுது. 26ஆம் ஆண்டு தரம் ஒன்றுக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தல் நேற்று கருணியமாக வெரி குட், நல்ல விஷயம் உண்டு. கல்வி சீர்திருத்தம் என்பது மிகவும் ஒரு அவசியமானதும் அவசரமானதும் தான் எங்களுடைய நாட்டுக்கு. எங்களுடைய நாட்டுக்கு அது முக்கியமாக இருக்குது. பரவாயில்லை, நல்ல விஷயம். வரட்டும் வரட்டும். முறையாக வகுப்புகளை ஆரம்பிக்கும் தேசிய நிகழ்வு நேற்று நடைபெற்றது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கொழும்பு மாவட்டத்தின் அத்துகுரிய குணசேகர வித்தியாலயத்தில் குறித்த தேசிய நிகழ்வு நடைபெற்றது. புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு ஏற்ப தனியார் தயாரிக்கப்பட்ட வகுப்பறைகளை பிரதமர் உள்ளிட்ட அதிகாரிகள் கண்காணித்தார். அப்போ படிப்பு உண்மையிலே எல்லாம் நல்ல படிப்பு, நல்ல நல்ல புத்தகங்கள் படிக்க சும்மா பரீட்சையில் வெற்றி பெறுவதற்கான கல்வி தான் எங்கள் நாட்டில். அது கூடாது. சும்மா படித்து போட்டு ஒரு பகுத்தறிவு இல்லாமல் என்ன? சரி சரிகளை பார்ப்போம். மிஞ்சாலே என்ன கிடக்குது பார்ப்போம். புகையிலை மதுப்பாவனையால் 22,000 பேர் உயிரிழப்பு. ஆனால் புகையில நடுறாங்களே, அப்போ அங்கங்கே போய் நட்டோன்னு தானே இருக்கிறாங்க. புகையிலை மற்றும் மதுபானம் பயன்பாடு காரணமாக இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் 22,000 பேர் ஆண்டுதோறும் 22,000 உண்டாடாப்பா. என்னடாப்பா மாதத்தில் 12 மாதம், அதில் இந்த மாதத்தில் 2 ஆகுது. என்ன கரைச்சலடாப்பா புகையில மதுபாவனையால இது எல்லாமே என்னடாப்பா பாவிக்கிறீர்கள்? இது என்ன கரைச்சலடா இது? இந்தியாவில் பருத்தித்துறை பிரதேச சபை பிரஜா சக்திக்கு எதிராக தீர்மானம். சரி, கதை முடிஞ்சுது. இந்தியாவில் இந்தியாவில் விளையாட்டு போட்டிகளை பற்றி எல்லாம் போட்டிருக்குது. ஒரே விளம்பரமாக வலம்புரியும் இப்போ ஒரே விளம்பரமாயிட்டார். <laughs> வலம்புரி தான் இப்போ ஃபேமஸ். விவசாய காப்புறுதி சபையினால் விவசாய காப்புறுதி திட்டம் அறிமுகம். இந்தியாவில் நிபா வைரஸ் குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை. ஒரு தரம் பயப்படாதேங்கோ, அதெல்லாம் வங்காத இந்தியாவில் ஒன்றுமில்லை. இந்தியாவில் பரவி வரும் நிபா வைரஸ் குறித்து இலங்கை மக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என சுகாதார பிரதி அமைச்சர் மருத்துவர் கன்ஷக விஜய் முனி தெரிவித்துள்ளார். ஓ ஓகே, பிரச்சனை. இந்தியாவிலே மனோன்மணி அம்மா அந்த கட்டுரை ஒன்று வந்திருக்குது. ஒழுக்கம் பேணல் நல்ல விஷயம். இதை நாங்கள் நேரலையிலையும் பார்க்கலாம். இந்தியாவிலே எனது வாழ்க்கையை எனது செய்தி, அகிம்சையின் தந்தை மகாத்மா காந்தியின் 78வது சிரார்த்த தினம் என்று. ஓ காந்தி தெரியும் தானே எங்களுடைய காந்தி தாத்தா. அகில இலங்கை கம்பன் கழகம் நடத்தும் 2026ஆம் ஆண்டு கம்பன் விழாவுக்கான இலக்கிய போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடக்கிறதாமா இலக்கிய போட்டிகள். Very good. வீட்டின் பொருளாதார நிலை பிள்ளையின் கல்வியை தீர்மானிக்க கூடாது, பிரதமர் கருணியம்மா தெரிவித்திருக்கிறார். பிள்ளைகளின் கல்வி அவர்களது பெற்றோரின் பொருளாதார நிலையை பொறுத்து தீர்மானிக்கப்படக்கூடாது என்பதுடன் எந்த ஒரு பிள்ளையும் கல்வியிலிருந்து புறக்கணிக்கப்படக்கூடாது. அருமை என்பதே அரசாங்கத்தின் தீர்மானம் என பிரதமர் கலாநிதி கருணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். புதிய கல்வி சீர்திருத்தம் நடந்த முதலாம் தரத்துக்கு நுழையும் அனைத்து பிள்ளைகளும் கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் விடுக்கப்பட்டுள்ள வாழ்த்து செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். ரைட், பார்த்தீங்களா, எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவித்துக்கிறார். நல்ல விஷயமெல்லாம் செய்கிறார். கருணி அம்மாவினுடைய இந்த திட்டம் சரியாக அமலாக வேண்டும், அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். விசேட சுற்றிவளைப்புக்கு நடவடிக்கை, ஒற்றை நாளில் 517 பேர் கைது. எல்லாம் நடக்கிறப்ப இங்கே கொண்டு வச்சுக்கிறாங்க, ஆனால் தொடர்ந்து கொண்டு வந்து விற்கிறாங்க, வாங்குறாங்க. முதல் குடிக்கிறார்கள், பாவனையாளர்களை பிடிச்சா நம்புறாங்க என்ன இல்லையே. நாடளாவிய ரீதியில் நேற்று முன்தின புதன்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது 517 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப்பிரிவு தெரிவித்துள்ளது. அதில் 29,563 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் 21 பேர் குற்றமுடன் தொடர்புடைய மற்றும் நேரடி அடையாளங்கள் காணப்பட்டவர்களாக கருதப்படுகிறார். 169 பேர் பிடியாணை பிடிக்கப்பட்ட எல்லாரும் பிடிக்க பாருங்கோ, எத்தனை பேர் வரணும் பாருங்கோ. 29,563 பேர் பரிசோதிக்கப்பட்டு 5,017 பேர் 517 பேர் முக்கியமான கைது செய்யப்பட்டிருந்தா என்ன நிலை எங்கள்ட நாடு? குறைகள் அரங்கில் போடுகிற உயிர் பலி எடுக்க காத்திருக்கும் சுன்னாகம் கந்தரோட வீதி அதிகாரிகள் கண் திறப்பார்களா? சுன்னாகம் கந்தரோட வீதியில் ஸ்கந்தரோதயா கல்லூரிக்கு அண்மையாக ஒரு நடுத்தர வயது மதிக்கத்தக்கவர் தனது துவிச்சக்கர வண்டியை உருட்டி சென்று கொண்டிருந்தார். ஏன் ஐயா காற்று போயிட்டுதா என அவரை கேட்க, இல்லை தம்பி. நல்ல விஷயம் அதாங்க. பாரு, இது இருக்க தனியாக போட்டால் இல்லை என்ன குறைகள். கிட்டங்கொண்டுக்குள் சைக்கிள் இறங்கி ரிம் நெளிஞ்சு போச்சுது. பட்டுப்பாவியல் இந்த வீதியை திருத்தாமல் விட்டிருக்கிறோம். எல்லா இடமும் காப்பட் போட்டவைக்கு இந்த சின்ன துண்டை மட்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இது நல்ல விஷயம். நான் பேருந்து வந்து தனிய ஒரு செய்தியில தார். விசேட சுற்றிவளைப்புக்கு நடவடிக்கை, ஒற்றை நாளில் 517 பேர் கைது. ரைட். இந்தியாவில் பாதிரிமார் மீது தாக்குதல், சந்தேகங்களுக்கு பிணை. ஏன் இந்த புனை? கத்தோலிக்க பாதிரிமார் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள 6 போலீசார்களும் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டார்கள். திட்டமிட்ட இன அழிப்புக்கு எதிராக தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக போராடுவார்கள். ஓ, தமிழர் மரபுரிமை பேரவை தெரிவிப்பு. அவர் போராடுங்கோ. தைப்பூச நன்னாளில் மகா கும்பாபிஷேகம் மனோன்மணி அம்பாளுக்கு யாழ்ப்பாணம் புரோரி கிழக்கு சாந்தா தோட்டம் திருவருள்மிகு சிறு முதலி மனோன்மணி அம்பாள் தேவஸ்தான மகா கும்பாபிஷேகம் பெருவிழா எதிர்வரும் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச நன்னாளில் இடம்பெறவுள்ளது. எல்லோரும் செல்லுங்கள், மனோன்மணி அம்மாவின் அருளை பெற்றுகுங்கள். பி குருதி தேவை. முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் ஒருவருக்கு அவசரமாக பி நெகட்டிவ் குருதி தேவைப்படுகிறது. இந்த குருதி வகையுடைய குருதி கொடையாளர்கள் மாஞ்சோலை இரத்த வங்கிக்கு நேரில் சென்று குருதி கொடை வழங்கி மனித உயிரை காக்க இம்முக்கிய பணியில் ஒத்துழைக்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. தயவு செய்து பி நெகட்டிவ் கொடையாளர்களாக இருந்தால் உடனடியாக முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு சென்று உங்களுடைய அந்த பி நெகட்டிவ் நிற குருதியை கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்றுங்கள். இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பேருந்து வவுனியாவில் விபத்து. ஒரே விபத்து. அன்றைக்கு டிப்பரும் பஸ்ஸும் அடிபடுது, நேற்று டிப்பரும் டிப்பரும் அடிபடுது. பேருந்து இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பஸ் அடிபடுது. வவுனியா நெளுக்குளம் பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மற்றும் தனியார் பேருந்து மோதி விபத்துக்குள்ளாகியதில் நெளுக்குளம் போலீசார் தெரிவித்தனர் சொல்லியிருக்கிறோம். வவுனியா மன்னார் வீதியில் நெளுக்குளம் பகுதியில் நேற்று பிற்பகல் குறித்த இடம் விபத்து இடம்பெற்றது. ஏதோ உயிர் சேதங்கள் இல்லை போல, நல்ல காலம். எனினும் இவருக்கு எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என்பதுடன் இரு பேருந்துகளும் சேதமடைந்துள்ளன. பின்ன என்ன சேதமடையாது? கொக்கட்டிச்சோலை படுகொலையின் 39ஆம் ஆண்டு நினைவேந்தல். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை படுகொலையின் 39வது ஆண்டு நினைவேந்தல் புதன்கிழமை மகளடி தீவில் சந்தியில் அமைந்துள்ள படுகொலை நினைவு தூபியில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. அது தெரியும் தானே எங்களுக்கு. 87ஆம் ஆண்டு ஜனவரி 27, 28ஆம் தேதிகளில் அந்த பகுதியில் சிறப்பு அதிரடிப்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கையின் போது இறால் பண்ணை ஒன்றில் பணியாற்றிய பணியாளர்கள் முனைக்காடு, முதலைக்குடா, மகளந்தீவு, பண்டாரியார் வெளி, படையாண்டவெளி, கடுக்காமுனை, கொக்கட்டிச்சோலை, அரசடித்தீவு, அம்பிளாந்துறை, கச்சேனை, பட்டிப்பளை, தாந்தாமலை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டார்கள். ஐயோ கடவுளே, என்ன கொடுமை, என்ன கடவுளே, தமிழர்களுக்கு இவ்வளோ கொடுமையெல்லாம் நடந்திருக்கு பார்த்தீங்களே. சரி, நாங்கள் என்ன செய்யறது? செய்திகளுக்கு இந்தியாவிலே பார்ப்போம். அறிஞற்ற கருத்தையும் ஒருக்கா பார்த்து விடுவோம். என்ன வந்திருக்கு? எனக்குள் இருக்கும் பண்புகள் தான் வெளி உலகில் எனக்கு கிடைக்கும் மரியாதைக்கு ஆர்வம். நல்ல விஷயம். என்ன, நான் பண்பாக இருந்தால் தான் எனக்கு மரியாதைகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்தியாவிலே அரச பதவி கிடைத்தது கர்வம் தலைக்கேறி விடுகிறது. யாருக்கு? ஓஹோ, அரச பதவி என்றொன்னு தாங்கள் தான் இங்கே நாட்டின் ராஜாக்கள் என்று நினைக்கணுமோ கொஞ்சம் பேர். எங்களுடைய சொந்தங்களுக்கு நான் ஒன்று கொடுக்கிறேன். அந்த அட்டாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறையினுடைய கதை ஒன்றை நான் வீடியோவில் பதிவேற்றி கொண்டிருக்கிறேன். தயவு செய்து அதை பார்த்து மகிழுங்கள், பார்த்து அறிவு சார்ந்த விடயங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாப்போம். அரச நியமனம் அரச பதவி என்பன மக்களுக்கு சேவை செய்வதற்கானது. மக்களின் வரிப்பணத்திலேயே அரச பணியாளர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகிறது. அது தெரியும் தானே. ஒவ்வொரு தை மாதம் முதலாம் தேதியே எல்லாரும் அங்கே என்ன செய்யணும்? பதவி பிரமாணம் செய்யணும் தானே. மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் பெறுற நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யணும்னு செய்யணும் தானே. பேர் என்ன தெரியாதே. இருந்தும் அரச நியமனம் அரச பதவி கிடைத்து விட்டால் கணிசமானவர்கள் கர்வம் கொள்கிறார்கள். எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது போல் கற்பனை செய்கின்றார்கள். ஓ, நாங்கள் தான் இனி அரசத்துக்கு சொத்து, எல்லா அரச சொத்துக்களும் எங்களுக்கு கீழாக கிடக்கு என்று யோசிக்கணும் போல கிடக்கு. மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே தங்களுக்கு அரச நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் மறந்து போகிறார்கள். ஓ, அவர்கள் அதெல்லாம் மறந்து நான் இப்போ எனக்கு கடவுள் அப்படி நேரம் ஒன்று தந்துட்டு போனவர் நான் தான் இனி ஆள போகிறோன்னு யோசிக்கிறேன். உண்மையில் அரச நியமனம் ஒருவருக்கு கிடைத்தது என்றால் அவர் முதலில் இறைவனுக்கு நன்றியுடையார் இருக்க வேண்டும். நிச்சயமாக அவர் இறைவனுடைய குழந்தைகள், அது சொல்றாரே, எல்லாருக்கும் கிடைக்கிற இல்லை, கொஞ்சம் பேருக்கு தானே கிடைக்குது. அப்போ அந்த கொஞ்சம் பேரும் என்ன ஒரு ஆண்டவனால விரும்பப்பட்டவர்கள் இல்லையே. இங்கு இறைவனுக்கு நன்றி உடையவராக இருத்தல் என்பது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற உண்மைக்கு கட்டுப்படுவதாகும். மக்களுக்கு தொண்டு செய்தாலே மகேசனுக்கு தொண்டு செய்த மாதிரி ஆகையினால செய்யலாம் தானே என்ன. எனவே ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர்களும் தங்களின் கடமையை நேர்மையாகவும் விசுவாசமாகவும் ஆற்றுவது கட்டாயமானது. இதுதான், இதைத்தான் நான் சொல்கிறேன். அதே சமயம் அரச உத்தியோகத்தர்கள் தங்களின் கடமை எதுவோ அதனை செம்மையாக செய்யணும். எடுக்கிற சம்பளத்துக்கு அப்போ ஒரு மனச்சாட்சிக்கு வேலை செய்ய வேண்டாமே. வேலை அதே சொல்றது என்ன புலடாக்கு. உதாரணத்துக்கு ஒரு மருத்துவர் நோயாளர்களை அன்புடன் அனுசரித்து அவர்களுக்கு உரிய சிகிச்சையை அளிப்பது அவரின் கடமையாகுதோ, அவருக்கும் அதுக்கும் தானே சம்பளம் கொடுக்குறாங்க, அதை செய்யணும் என்ன என்று அதுக்கு இங்கே வாங்க இச்சம் கொண்டு கொண்டு சில வேளையில் குறித்த நோயாளியுடன் அன்பாக கதைத்து அவரின் பிரச்சனைகளை கேட்பது கூட அவருக்கான மிகச்சிறந்த சிகிச்சையாக இருக்கும். வாங்கோ இருங்கோ, இப்படி போகுது, உங்களுக்கு எத்தனை புள்ளியல், அப்போ என்ன என்ன முந்தியெல்லாம் நல்லா உழைச்ச நீங்களே, சரி சரி கெட்டிக்காரன் நீங்களே, நான் அந்த எல்லாம் உழைச்சிருக்கிறீங்க, இப்போ கவலைப்படாதீங்க, இதெல்லாம் கவலைப்படக்கூடாது, அது சும்மா அந்த வயதுக்கு வரும் வருத்தம் வரும். ஆனால் நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் கூட செய்துக்கிறீர்கள் தானே, பேர் என்ன ஏன் யோசிப்பார் என்று சொன்னாலே வருத்தம் மாறிடுது என்ன. அதே போன்று கால்நடை மருத்துவர்கள் காலம் வந்து தங்களின் சேவையை வழங்கணும். ஓ, கால்நடை உத்தியோகத்தர்கள் அதை கால்நடை அதை போய் பார்க்கணும் என்ன அந்த கால்நடைகளை பாவங்கள். ஆம், வாய் பேசாத ஜீவராசியின் உயிரை காப்பாற்றுவது என்பது கோடி புண்ணியம். அவைதான் உண்மையில வைத்தியர்கள் சிறந்தார்கள் என்று சொல்லுவேன் நான். அவைதான் புண்ணியம் செய்ய. ஏன் சொல்லுங்க அப்போ ஒன்றும் கதைக்க மாட்டுதோடு என்ன வாய் பேசா மிருகங்கள், அந்த மிருகங்கள் எல்லாம் நாங்கள் கண்டு செய்கிறோம்னா ஒரு ஒரு சந்தோஷம் தானே இல்லையே.
அதிலும் கால்நடைகளின் உயிர்களை காப்பாற்றுவது சம்பந்தப்பட்ட குடும்பங்களின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதாக அமையும். இவ்வாறே ஆசிரியர்கள் தங்களை நம்பி வருகின்ற மாணவர்களை ஆளாக்கி விடுகின்ற பணியை தெய்வ பணியாக செய்ய வேண்டும். ஐயோ, ஆசிரியர்களும் அப்படித்தான், அவர்களும் அரசாங்க உத்தியோகம் மாணவர்களை நல்லா உருவாக்கணும். என்ன அதை அன்பாக கதைச்சு அன்பாக படிப்பிச்சு, ஓ அன்பிலே கொண்டு போய் அடிக்கக்கூடாது இல்லோ. அப்போ அடிச்சா கொண்டே போலீஸ் வச்சிருவார் உள்ளுக்கு. அப்போ அடிக்காமல் அன்பால அடிக்கணும். அன்பால அன்பை காட்டி அன்பினூடாக அவர்களை அன்புக்குள் கட்டுப்பட வச்சுத்தான் இப்போ கற்பிக்கணும். அன்புக்கு அவர்கள் கட்டுப்படணும். அன்பை மீறி ஒன்று செய்யாமல் இருக்கிறோம், அதை செய்து விட்டுறணும். இவை சில உதாரணங்கள். மாறாக அனைத்து அரச உத்தியோகத்தர்களும் சினங்கொள்ளாது பொருத்தமற்ற வார்த்தைகள் பிரயோகங்களை ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் அரச உத்தியோகத்தர்கள், எங்கள் பணி மக்களுக்கானது என்ற உன்னதமான சிந்தனையோடு செயலாற்ற வேண்டும். ஓ, அரச உத்தியோகத்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்று சொல்லி இருக்கிறேன். என்ன சொல்லுங்கோ, எல்லாரும் நினையுங்கோ, நாங்கள் அரச உத்தியோகத்தர்கள், நாங்கள் மக்களுக்கு பணியாற்ற வந்திருக்கிறோம் என்று சொல்லி மக்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு அன்பான ஒரு விசுவாசமான சேவையை செய்யும். அதுதான் சொல்கிறேன். இவ்வாறு பணியாற்றுகின்ற உன்னதமான அரச உத்தியோகத்தர்கள் நம் மத்தியில் பலர் உள்ளனர். அதையும் ஏற்றுக்கொள்கிறோம். அத்தகையவர்களை மக்கள் மதிக்கின்றனர், மனத்தால் வாழ்த்துகின்றனர். ஆனால் இங்கு ஒட்டுமொத்த அரச உத்தியோகத்தர்களும் அவ்வாறு இருக்க வேண்டும் என்பதே பொதுமக்களினதும் அரசாங்கத்தினதும் எதிர்பார்ப்பாக உள்ளது. எனவே அரச பதவி கண்டு கர்வம் கொள்ளாது அன்பு, சேவை, நீதி, நேர்மை, இன்சொல் என்பனவே எங்களை வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து எம் சந்ததிக்கும் புண்ணியம் தேடுவோமாக, சந்ததிக்கும் புண்ணியம் தேடுவோமாக என்று சொல்லியிருக்கிறார். மிக அழகாக சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். ஆகையினாலே நாங்கள் வலம்புரி செய்திகள் நிறைவு பெற்றன. எங்களுடைய அரச கோட்டை அடாவடி கோட்டை, அந்த அடாவடி கோட்டை ஒவ்வொரு தினமும் நான் வலம்புரியில் வருகிற கட்டுரையை வாசித்து கொண்டிருக்கின்றேன். உண்மையில் ஒரு அருமையான கதையாக இருக்கிறது. அதை எல்லோரும் வாசியுங்கள், என்னுடைய கேளுங்கள், வாசியுங்கள் இல்லை கேளுங்கள். என்னுடைய பதிவில் நான் போட்டுக்கொண்டிருக்கின்றேன். அடாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறை CIAயின் வரலாறு நன்றாக போய்கொண்டிருக்கிறது அந்த கதை. ஆகையினால் என்னுடைய வீடியோக்குள் வந்து அதை பாருங்கள். <clears throat> நேற்று 6வது அடி வந்துவிட்டது என்று நினைக்கின்றேன். இன்றும் அது தொடரும். ஒவ்வொரு நாளும் நான் அதை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆகையினால் அதை கண்டு பயன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய அந்த பதிவுக்கு முல்லை முருகன் அல்லது முருகன் Vlog என்ற பதிவுக்குள் உள்நுழைந்து எங்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு அந்த பெல் பட்டனையும் அழுத்தி எங்களை ஆதரவு தந்து எங்களை வளர்த்து விடுங்கள். என்றும் உங்களுடன் நாங்கள், நீங்கள் என்றும் எங்களுடன் இருக்க நாங்களும் வேண்டிக் கொள்வோம் இறைவனையும். எங்களுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் நான் வணக்கம் கூறிக்கொள்கிறேன். மீண்டும் நாளை வலம்புரி நேரலையில் வலம்புரி செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்கள் கொமெண்ட்ஸில் வருவதில்லை.